வணக்கங்க. இன்னைக்கு நான் கேழ்வரகு மாவு வச்சு ஒரு இடியாப்பம் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். வாங்க, லேட் பண்ணாமல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் இந்த மாதிரி பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் கேழ்வரகு மாவு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு கேழ்வரகு மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை எடுத்து கீழே வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடானதும் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற கேழ்வரகு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த காய்ச்சின தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கேழ்வரகு மாவை கட்டி இல்லாமல் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா தண்ணி அளவு இல்லாமல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவும் கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ கையில் பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இடியாப்ப குழல்ல நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற கேழ்வரகு மாவு சேர்த்துட்டு புழிஞ்சிக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி இடியாப்பம் கொத்து இருக்கு. நான் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி உங்ககிட்ட இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றிட்டு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு அதில் தட்டில் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுவும் நல்லா வரும். நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இந்த இடியாப்பம் கொத்து எடுத்து இட்லி பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு மூடிக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும். இப்போ இடியாப்பம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஆரோக்கியமான சிம்பிளான டேஸ்டான ஒரு கேழ்வரகு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது இந்த மாதிரி தேங்காய் திருவல் மேலே தூவி சாப்பிட்லாம், இல்லை பால் ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேங்க.